அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புது விஷயத்தோட நம்ம சந்திப்பில் மொழ்கிறேன். நம்ம வந்து துபாய் போன போது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரேன் வரிசையாக. அதில் வந்து இதில் வந்து நாங்கள் பார்த்த டால்ஃபின் ஷோவில் அந்த வளையத்தில் புகுந்த வால்ரஸ்கள்னு டால்ஃபின்கள் ஒரு விதமான அட்டகாசம் பண்ணுச்சுன்னா, வளைய வ வால்ரஸ்கள் இன்னொரு விதமான ஒரு அட்டகாசம் பண்ணுச்சுங்க. ரொம்ப பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. வளையங்களுக்குள்ளே எப்படி அதுங்க புகுந்துச்சுன்னே தெரியல. அவ்வளோ புகைப்படங்கள் எடுத்திருந்தேன், நல்லா இருந்துச்சு. WALRUS சீல்களின் அட்டகாசமான ஆட்டத்தை துபாய் டால்ஃபின் ஷோவில் பார்த்து மயங்கினோம். வளையத்தில் புகுவதென்ன, வாயில் பந்தை நிற்க வைப்பதென்ன, வாயில் மேலே வாய் மேலே ட்ரெயினருடன் கொஞ்சி குழாவுவது என்ன, கட்டளைக்கு கட்டுப்பட்டு ஸ்டூல்களில் ஏறி வாலை விசிறுவதென்ன என்று ஒரே அதகலம்தான். வாங்க கொஞ்சம் வால்ரஸ்களோடு விளையாடுவோம். அவங்க டால்ஃபின் ட்ரெயினரே விளையாண்டுட்டு இருப்பாங்க, நம்மளும் சேர்ந்து பார்த்து விளையாடலாம். நம்ம போக முடியாது, சும்மா பார்வையால் சொல்கிறேன். டால்ஃபின் லாகுனுக்குள் மெல்ல எட்டி பார்க்கின்றன இரு WALRUS சீல்கள். லேடி ட்ரெயினர் கைதட்டி அழைக்க ஒவ்வொன்றாய் வந்து மேடை ஸ்டூலில் ஏறி அமர்கின்றன. வாலை விரித்து வணக்கம் தெரிவிக்கும் அவைகளை இப்படி வால் அப்படி அழகாக பின்னாடி விரி உட்கார்ந்து மேலே வந்து இப்படி உட்கார்ந்து வாலை விரித்து வணக்கம் தெரிவிக்கும். வணக்கம் தெரிவிக்கும் அவைகளை நாமும் வரவேற்று கை கைகள் தட்டுகிறோம். நாலு வால்ரஸ்களோடு இரண்டு டால்ஃபின்களும் இணைகின்றன. WALRUS சீல்களும் டால்ஃபின்களும் சிறு மீனையே உணவாக உட்கொள்கின்றன. எனவே ட்ரெயினரின் கட்டளையை அவை நிறைவேற்றும் ஒவ்வொரு முறையும் அவர் தன் இடுப்பில் இருக்கும் பவுச்சில் இருந்து மீனை எடுத்து பரிசளிக்க அவை சந்தோஷமாக வாங்கி உண்கின்றன. லேசாக மீச இருக்க மாதிரி இருக்கும் வால்ரஸ்கெல்லாம், அழகாக போய் வாங்கி சாப்பிடும். வளையங்களும் வண்ண பந்துகளும் வால்ரஸ்களுக்காக காத்திருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வளையம் அளிக்கிறார் அந்த ட்ரெயினர். இசைக்கேற்ப அவை ஒவ்வொன்றாய் வாயில் வாங்கி உடலில் போட்டுக்கொள்கின்ற அந்த வளையத்தை அப்படி வாங்கி போட்டுக்குதுங்க. டயர் டான்ஸ் ஆடும் பெண்கள் போல வளையத்தை உடலில் மாட்டி நெளித்து வெளியே எடுக்கிறது ஒரு WALRUS. இசைக்கேற்ப அட்டகாசமான நடனம் ஆரம்பம். வால்ரஸ்களுக்கு நான்கு லிம்புகள், அதாவது கால்கள் பாதங்கள் மாதிரி உண்டு. அவற்றை நீட்டியும் வளையங்களை அதில் மாட்டி ஆடவிட்டும் இப்படி க இப்படி பண்ணுங்க, இந்த கையில் இந்த இந்த பக்கம் பண்ணுங்க, குஷிப்படுத்துகின்றன பார்வையாளர்களை. ஆரஞ்சு வளையத்தை மாட்டி இந்த WALRUS இசைக்கேற்ப ஆடிய ஆட்டம் படுஜோர். ஒரு WALRUS அங்கே அப்படி ஆட்டம் ஆணுச்சு. ஒவ்வொரு காட்சி முடியும் போதும் தங்கள் முழு உடலையும் தூக்கி அந்த உடம்பை ஒற்றை கையால் பிடித்து அப்படி தாங்கி நின்று வாலை விரித்து பாங்காய் வணக்கம் வைப்பது வெகு அழகு. நிச்சயம் நீங்கள் இது ஒரு தடவை போயாவது பார்க்கணும். இந்த இடத்துல அப்படி கை வச்சு இப்படி உடம்பை தூக்கி அந்த வாலை அப்படி விசிறி அதுங்க வந்து ஒரு வணக்கம் வைக்கும். அடுத்து டால்ஃபின்களும் ஒன்று சேர்கின்றன. ஒரு சீல் இறங்கி வந்து ட்ரெயினரிடம் பேசுவது போல நிற்கிறது. அடுத்து டால்ஃபின்களின் களியாட்டம். பக்கத்தில் வந்து அழகாக ஃப்ரெண்டு மாதிரி நிற்கிங்க, நல்லா அப்படி மூஞ்சி தூக்கிட்டு. நாலு ஒத்திசை பாட, அதாவது ஐ மீன் ஆட, டால்ஃபினும் ஆடுகிறது. ஆனந்த தாண்டவமோன்ற மாதிரி ஆடுதுங்க. அவை டால்ஃபினின் நட நடனத்தை பாராட்டி வலதுகை நாலு சேர்ந்து வலதுகையை தூக்குகின்றன. வலதுகையை தூக்க டால்ஃபின்கள் லாகூனுக்கு திரும்பிடுகின்றன.
அடுத்து அவரின் கைதட்ட, ட்ரெயினர் கைதட்ட இன்னொரு டால்ஃபினின் ஆட்டம் ஆரம்பம். பாருங்கள், எல்லா டால் வால்ரஸும் வலது கை தூக்கி ஆடுவது, எல்லா வால்ரஸுமே தனியாக வலது கை தூக்கிட்டு ஆடுதுங்க. காண கண்கோடி வேண்டும். அடடா அடடா என்ன அழகு! எல்லாம் சேர்ந்து வாலை தூக்கி ஆடி, அடுத்து வாலை தூக்கி ஆடுதுங்க. பெரிய WALRUS தரையின் கைப்பதித்து உடலை வளைக்கிறது. கையை மட்டும் வச்சுட்டு உடம்பை பூரா வளைக்குது இன்னொன்று. அடுத்து பந்தாட்டம். ஒவ்வொன்றும் வாயில் பந்தை நிலைநிறுத்துகின்றன. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மூக்கு மேலே பந்தை வச்சு அந்த இது உலகத்தை பூமியை தூக்குற மாதிரி தூக்கிட்டு இருக்குங்க. வாயில் பந்தை நிலைநிறுத்துகின்றன. அடுத்து பெரிய பந்து, இதை அவை தூக்கி போட்டு இப்படி இப்படி மூக்கிலே தட்டி தட்டி விளையாடுங்க விளையாடின. அந்த WALRUS குட்டியின் ஒவ்வொரு WALRUS குட்டியின் சேட்டையும் பார்த்தா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். வாலில் பந்தை பிடித்து ட்ரெயினரிடம் கொடுக்குதாமா. வாலில் பிடிச்சு அவங்கள்ட்ட கொடுக்கும் கொண்டு போய் அதை. பால் மேலே போய்விட எல்லோரும் மேலே பார்க்கிற ஒரு வந்து வேகமாக தட்டிடுச்சு, மேலே போயிடுச்சு பால். பார்த்தா போயே போயிடுச்சு. ட்ரெயினர் தான் பார்க்கிறார் என்றால் வால்ரஸுகளும் டால்ஃபின்களும் கூட அண்ணாந்து பார்ப்பது கொள்ளை அழகு. அந்த ப பலூனை எல்லா பாலை வந்து எல்லாமே அண்ணாந்து பார்த்துட்டு இருக்குங்க எப்படி வரும்னு. இதோ இதோ இந்த வந்துருச்சு என்று கை நீட்டி சொல்லுதோ அந்த வால் வாலு WALRUS அப்படி கரெக்டாக கை நீட்டுதுங்க அதை. வாங்க திரும்ப நம்ம நடனத்தை ஆரம்பிக்கிறோம் என்கிறார் ட்ரெயினர். ஒவ்வொன்றுடனும் பேசி ஏதோ ஒரு விளையாட்டு. ரொம்ப இன்ஸ்பயர் ஆன WALRUS ஒன்று ட்ரெயினருடன் டூயட் பாடத்தோட கிளம்பி விட்டது. முத்தமிட முயல்வது போல அப்படி நெருக்கமாக போய் நிற்குது. ஒருவேளை அவரை ஒருதலையாக காதலிக்குதோ என்னமோ. மனுஷன் மாதிரி ஆறடி உயரம், அடே அப்பா. பொதுவாக வால்ரஸுகள் ஒரு மீட்டர் உயரமும் நாற்பத்தைந்து கிலோ எடையும் இருக்குமாம். வால்ரஸின் வாலை பிடித்து தட்டாமாலை சுற்றுகிறார் ட்ரெயினர். இப்போ ஒரே கோஷ்டி காணம். அடுத்து தேசிய கீதம்தான். எல்லா வால்ரஸும் இசைக்கேற்ப வால் உயர்த்தி வளைந்தாடி நம்மை மகிழ்வித்து விடைபெறுகின்றன. அடுத்து நம்ம வந்து டால்ஃபின் வரைந்த ஓவியத்தை பற்றி பார்ப்போம். வால்ரஸ்களோட ரொம்ப ஜாலியாக இருந்தது. நிச்சயம் DOLPHINSHOW பார்த்துட்டு வால்ரஸ்களோட விளையாட்டையும் பார்த்துட்டு வாங்க. துபாய் போனால் நிச்சயம் தவற விடாதீங்க. நன்றி.